இன்றைய நட்சத்திர பலன்கள் துலாம் முதல் மீனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள்.
சித்திரை 3, 4 பாதங்கள். வருவாயால் வளம் காணும் நாள். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். சுவாதி, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். சிறிய முதலீட்டிலும் அதிக லாபம் கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்கள். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கடன் கொடுத்த பணம் திரும்ப வரும். விசாகம் 4ஆம் பாதம். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உங்கள் நண்பர்களால் நீங்கள் செய்த முயற்சி நிறைவேறும். அனுஷம், அனைவரையும் அனுசரித்து செல்வீர்கள். குடும்ப பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வருவீர்கள். கேட்டை, வெளியூர் பயணத்தில் நெருக்கடி ஏற்படும். மனம் குழப்பம் அடையும். மூலம், இன்று மகிழ்ச்சியான நாள். இடம் பொருள் அறிந்து செயல்படுவீர்கள். பணவரவு உண்டாகும். பூராடம், உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் தோன்றும். உத்தாடம் 1ஆம் பாதம். எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்ப நலனில் அக்கறை அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். தொழிலில் லாபம் காணும் நாள். மதியத்திற்கு மேல் செலவுகள் தோன்றும். திருவோணம், எதிர்பார்த்த பணம் வரும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. அவிட்டம் 1, 2 பாதங்கள். பணியிடத்தில் பிரச்சனை தீரும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது அவசியம். அவிட்டம் 3, 4 பாதங்கள். வியாபாரத்தில் ஆதாய நிலை ஏற்படும். எதிர்பார்த்த வரவுகள் வரும். சதயம், நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றியாகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். நிதிநிலை உயரும். வாழ்க்கை துணையிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நன்மையாகும். பூரட்டாதி 4ஆம் பாதம். பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். சக பணியாளரின் ஆதரவு கிடைக்கும். உத்திரட்டாதி, வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். பொருளாதார நிலை உயரும். ரேவதி, உதவி செய்வதாக சொன்னவர்கள் தேடி வந்து செய்வார்கள். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும்.